வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பதினெட்டு, சான்றோர் எப்போதும் சான்றோரே என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. சீரியர் கெட்டாலும் சீரியரே, சீரியர் மற்று அல்லாதார் கெட்டால் அங்கு என்னாகும்? சீரிய பொன்னின் குடம் உடைந்தால் பொன்னாகும், என்னாகும் மண்ணின் குடம் உடைந்த கால்? பெரியவர்கள் எப்பொழுதும் அவர்களது பெருந்தன்மை மிக்க குணங்களால் பெருமை பெற்றிருக்கிறார்கள். நாமும் கூட நம்முடைய பண்பு நலன்களால் உயர்ந்திருக்கணும். சான்றோர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து தாழ்ந்தாலும் சான்றோராகவே மதிக்கப்படுவார்கள். என்ன காரணம்? சான்றோர்களுக்கு பெருமை உயர்வு என்பது அவர்களது சான்றாண்மை குணங்களால் வந்த மதிப்பு. அதனால அவர்கள்கிட்ட ஒரு காலத்துல பணம் இருந்தது, இப்ப பணம் இல்லை என்றாலும், ஒரு பதவியில இருந்தாங்க, இப்ப பதவியிலேருந்து ஓய்வு பெற்று அமைதியான ஒரு ரிட்டையர்ட் லைஃப் என்றாலும் அவங்களோட மதிப்பு குறையவே குறையாது. ஆனால் சான்றாண்மை குணங்களை நாம் வளர்த்து கொள்ள தவறிவிட்டால், ஒரு பதவியில இருக்கோம் அல்லது நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னா அந்த பணம் இருக்க வரைக்கும் மதிப்பு, பணம் இல்லைன்னா நம்மளை அலட்சியப்படுத்துவாங்க. இதுக்கு என்ன உதாரணம்னா, தங்கத்தால் செய்த ஒரு குடம் உடைஞ்சாலும் தங்கம் இருக்கு, அந்த தங்கத்தை உருக்கி நம்ம மறுபடியும் என்ன வேணா செய்துக்க முடியும். ஆனா மண் குடம் உடைஞ்சா என்னவாகும்? அது மதிப்பே இல்லாமல் போய்விடும் இல்லைங்களா? திரும்ப எதுக்கும் பயன் இல்லை. அது போலதான் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், சான்றோர்கள் அவங்க ஒரு பதவியில இல்லாட்டியும் அவங்க கிட்ட பணம் இல்லாட்டியும் அவர்களால் சமுதாயத்திற்கு எப்பொழுதும் நன்மை உண்டு. எதன் மூலம்? அவர்களது சீரிய குணங்கள் மூலம். அவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், அமைதியாக ஒரு இடத்துல இருந்துட்டு இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும், அந்த தூய எண்ணமே இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். அதனாலதான் பொண்ணுக்கு மதிப்புன்னு சொல்றோம். ஆனால் ஒரு பதவி, பணம் இதனால மட்டுமே புகழ் பெற்றவர்கள் அந்த பதவியோ பணமோ போன பிறகு அவர்களுக்கே என்ன செய்யறதுன்னு தெரியறதில்லை. அதன் விளைவாக அவர்கள் தங்களுக்கு தாங்களே பாரமாகிறார்கள். அப்புறம் சமுதாயத்துக்கும் அவர்கள் சுமைதான்.
நம்ம வாழ்க்கையை நம்ம அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கணும். பண்பு நலன்களால் ஒவ்வொரு நாளும் நம்ம உயர்ந்து கொண்டே வரணும். அதுதான் உண்மையான மதிப்பு. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.